அமைதியா இருப்பது என்னுடைய பலம், என்னுடைய பலவீனம் கிடையாது, என்னுடைய பலம். இன்னைக்கு நான் அமைதியா தான் இருக்கிறேன். நம்ம யாரை எதிர்க்கணும், யாரை விமர்சனம் பண்ணணும், யார் நமக்கு எதிரி? யார் எதிரி? திமுக எதிரி. திமுக விமர்சனம் பண்ணுங்க, திமுக எதிருங்க. ஏன்னா நமக்கு துரோகம் பண்ணது திமுக. நமக்குள்ளே பிரச்சனை வேண்டாம், நமக்குள்ளே சர்ச்சை வேண்டாம், நமக்குள்ளே பதிவுகள் வேண்டாம். நம்ம எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கிறோம், நம்ம எல்லாம் அண்ணன் தம்பிகளா இருக்கிறோம், மாமா மச்சானா இருக்கிறோம், எல்லாமே ஒரே குடும்பம். நமக்குள்ள யாரும் எந்த விமர்சனம் தேவையில்லை. சூழ்ச்சியாலே நம்ம எதிர்க்கிறான், களத்தில் அவனால நிக்க முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ கூட்டம் வந்தது. எப்படி வந்தாங்க? பாசத்துல வந்தாங்க, பாசத்துல வந்தாங்கய்யா, ரத்த பாசத்துல வந்தாங்கய்யா. இது திமுக முடியுமா? இல்ல வேற எந்த கட்சியால முடியுமா தமிழ்நாட்டுல? ஒரே மாதம் வாங்கடா என் தம்பிகளா, என் தங்கைகளா, என் அண்ணன்மார்கள், அக்காமார்கள், தாய்மார்கள், வாங்க வாங்கன்னு ஒரு அழைப்பு. அத்தனை லட்சக்கணக்கான என் சொந்தக்காரங்க வந்து நிக்கிறாங்க. இது வேற யாருக்கு இந்த கொடுப்பனை இருக்கு? எனக்கு இருக்கு இந்த கொடுப்பனை இருக்கு, எனக்கு இருக்கு. இதை பார்த்து தான் பயந்து போய் அலறிட்டு இருக்கிறாங்க திமுக. ஏன்னா இன்னைக்கு திமுகன்னு போய் தெருவுல போய் சொல்லு, முறைச்சு பார்ப்பான், முறைச்சு பார்ப்பான், கோவமா பார்க்கறான். என்னடா கட்சி இது, என்ன ஆட்சி நடத்திட்டு இருக்க, என்ன நடக்குது? முதலமைச்சருக்கும் தெரியல, மத்தவங்களுக்கு யாருக்கும் என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. இன்னைக்கு பார்த்தா நம்ம கட்சிக்காரர் பக்கத்துல சக்கரவர்த்தின்னு வழக்கறிஞர், அட்வொகேட் சுடுறாங்க, துப்பாக்கியால சுட்டு கொலை பண்றான். எங்கிருந்து வந்து இந்த கலாச்சாரம்? இந்த கலாச்சாரத்தை நாம அமெரிக்காவில பார்ப்போம், ஐரோப்பாவில பார்ப்போம், வெளிநாட்டுல பார்த்துருக்கோம். திட்டமிட்டு வந்து என்னென்னமோ பார்த்து கரெக்டா போய் வீட்டு பக்கத்துல போறப்பல சிசிடிவில பார்த்தா தெரியுது. நமக்கு முதல்ல பார்த்தா தெரியல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததான் பார்த்தா துப்பாக்கியில சுட்டு குண்டு உள்ள இருக்கு. எவ்வளவு மோசமானது இந்த கலாச்சாரம். யாரால வந்தது? யார் காரணம் அதுக்கு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் காரணம் அதுக்கு. காவல்துறை அவருக்கு தான் இயங்கிட்டு இருக்குது. காவல்துறை ஏதோ இயங்கிட்டு இருக்கு, அவர் இயங்கல. உங்களால முடியலன்னா இந்த துறையை வேற யார்கிட்டயும் கொடுத்துட்டு போங்களேன். நல்லா இந்த துறையை நடத்தவங்கிட்ட கொடுத்துட்டு போங்க. உங்களால எந்த துறையும் இயங்க முடியல, ஏன்னா தெரியணுமே. யாரோ சொல்றாங்க, செஞ்சிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.